தெய்வ திருமகன் இம்மானுவேல் சேகரனார் நூற்றாண்டில் இருக்கிறோம். காலத்தால் அழியாத புகழை படைத்த நல்லாதிக்க நாயகருக்கு தமிழ்நாடு முழுவதும் 1000த்திற்கும் மேற்பட்ட சிலைகள் வைத்து வழிபாடு செய்கிறோம். அதேபோல் தேசிய தலைவர் இம்மானுவேல் சேகரனாருக்கு கேரளா மற்றும் பஞ்சாப் ஆகிய மாநிலங்களிலும் சிலைகள் உள்ளன. இந்தியா முழுவதும் போற்றப்படும் மாவீரர் இம்மானுவேல் சேகரனாருக்கு அவர் பிறந்த ஊரான செல்லூர் கிராமத்தில் இன்னும் நல்லாதிக்க நாயகருக்கு சிலை கிடையாது. தேசம் முழுவதும் அவருக்கு சிலைகள் உள்ளன. அவர் பிறந்த ஊரில் இல்லை என்பது வேதனையாக உள்ளது. ராமநாதபுரம் மாவட்டத்தில் தான் அதிகமாக தேவேந்திர குல வேளாளர் சங்கங்கள் உள்ளன. அதில் ஏதாவது ஒரு சங்கம் சிலை அமைக்க முன்னெடுத்திருக்க வேண்டும். செல்லூர் கிராம மக்கள் ஒன்றிணைந்து தெய்வ திருமகனாருக்கு சிலை வைக்க முயற்சி செய்திருக்க வேண்டும். ஆனால் செல்லூர் கிராம மக்கள் ஒற்றுமை இல்லாமல் இருப்பது வேதனையாக இருக்கிறது. நல்லாதிக்க நாயகர் இம்மானுவேல் சேகரனாருக்கு யார் சிலை வைக்க போறது? ராமநாதபுரம் மாவட்டத்தில் நல்ல செல்வாக்கு உள்ள தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் கட்சி தலைவர் மதிப்பிற்குரிய ஜான் பாண்டியர் அவர்கள் இம்மானுவேல் சேகரனாருக்கு சிலை அமைக்க போறாங்களா? அல்லது இந்த மக்களுக்கு அரசியல் அதிகாரத்தை பெற்று தர போராடும் புதிய தமிழகம் கட்சி தலைவர் மதிப்புக்குரிய கிருஷ்ணசாமி அவர்கள் இம்மானுவேல் சேகரனாருக்கு சிலை அமைக்க போறாங்களா? அல்லது இம்மானுவேல் சேகரனார் குரு பூஜை நிகழ்வை நடத்தும் பண்பாட்டு கழகம் சார்பில் இம்மானுவேல் சேகரனாருக்கு சிலை அமைக்க போறாங்களா? அல்லது ராமநாதபுரம் மாவட்டத்தில் செல்வாக்கில் உள்ள மதிப்புக்குரிய எஸ்.ஆர். பாண்டியர் அவர்கள் இம்மானுவேல் சேகரனாருக்கு சிலை அமைக்க போறாங்களா? அல்லது ராமநாதபுரம் மாவட்டத்தில் சங்கங்களிலிருந்து இம்மானுவேல் சேகரனாருக்கு சிலை அமைக்க போறாங்களா? அல்லது செல்லூர் கிராம மக்கள் ஒன்றிணைந்து இம்மானுவேல் சேகரனாருக்கு சிலை அமைக்க போறாங்களா என்று தெரியவில்லை. ஆனால் ஒன்று மட்டும் சொல்கிறேன், இதில் யார் நல்லாதிக்க நாயகருக்கு சிலை வைக்கிறீங்களோ அவர்கள் பெயர் வரலாற்றில் நிலைத்து நிற்கும். இம்மானுவேல் சேகரனார் பெயர் உள்ளவரை உங்கள் பெயரும் இருக்கும். நல்லாதிக்க நாயகர் ஊரில் சிலை அமைத்த பெருமை யாருக்கு என்றுதான் தெரியவில்லை. தெய்வம் பிறந்த புண்ணிய பூமியில் அவருக்கு சிலை அமைத்து மணிமண்டபம் அமைத்து வழிபாடு செய்யுமோம். யார் சிலை அமைக்க முன் வந்தாலும் செல்லூர் கிராம மக்கள் ஒத்துழைப்பு தாருங்கள். இது எனது அன்பான வேண்டுகோள். இம்மானுவேல் சேகரனார் நூற்றாண்டில் இருக்கிறோம். அவருக்கு அனைத்து ஊர்களிலும் சிலை அமைத்து வழிபடுவோம் என்று உறுதியேற்போம். இந்த பதிவை பகிருங்கள்.